Astro TV Anusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக லக்கணம் அல்லது விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் எந்த தசாபுத்திகள் நடக்கும் பொழுது உங்களுக்கு பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ விருச்சகம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி விரைவு கிரகமான செவ்வாய் பகவான் ஆவார். விருச்சக ராசிக்குள் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் பாருங்க, வீர தீரம் உடையவர்கள், எந்த ஒரு காரியத்தையும் விரைவாக முடிக்கக்கூடியவர்கள். அதிக கோபக்குணம்ங்கிறது விருச்சக ராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள், ரகசியவாதிகள் விருச்சக ராசிக்காரர்கள். முயற்சியை கைவிடாதவர்கள் பாருங்க இந்த ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டார்கள். அதே போல ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா அவங்க முகத்திலேயே முழிக்க மாட்டாங்க பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள். அந்த அளவுக்கு பாருங்க இவர்கள் பிடிவாத குணமுடையவர்களாகவும் இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும்? முக்கியமாக பண வரவை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு நான்கு ஸ்தானங்கள், அதாவது பணபர ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் தாங்க நமக்கு பணவரவை சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்ப விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவரும் குரு பகவான். அதே போல எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான், அவரே பதினோராம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அப்ப விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பணவரவை கொடுக்கக்கூடியவர்கள் குருவும் புதனும் தான். இந்த குரு புதன் சேர்க்கை பார்வை பாருங்க உங்களுக்கு அமோகமான பணவரவை கொடுக்கும். விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் சேர்க்கை பார்வை பெற்றிருந்தால் இவர்கள் பணக்காரர்கள். இவர்கள் ஒரு காலத்துல கோடிக்கணக்கில் வருவாய் உடையவர்களாக இருப்பார்கள். சரி, இப்ப விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்திலே இருந்தாலும் சரி, அல்லது ஐந்தாம் இடத்துல ஆட்சியா இருந்தாலும், அல்லது எட்டாம் இடத்தில் அமர்ந்து இரண்டாம் இடத்தை பார்த்தாலும், அல்லது பதினோராம் இடத்துல அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு திசை அல்லது குரு புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அமோகமான பணவரவுங்கிறது இருக்கும். அதே போல எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்திலேயே ஆட்சியா இருந்தாலும், பதினோராம் இடத்துல ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்துல இருந்தாலும், அதே போல இரண்டாம் இடத்துல இருந்தாலும், ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் அமோகமான பணவரவுங்கிறது விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். அப்ப விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த குரு புதன் பார்வை சேர்க்கை பாருங்க அளவற்ற பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா ஐந்தாம் இடம் நமது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அதாவது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், நம்முடைய முன்னோர்களை சொல்லக்கூடிய ஸ்தானம் பாருங்க ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் எந்த விதத்திலாவது வலுப்பெற்றிருந்தால் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது தேடி வரும்.
அப்ப ஐந்தாம் அதிபதி குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். நம்முடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் மட்டுமே இந்த ஐந்தாம் இடத்தின் மூலம் உங்களுக்கு அளவற்ற பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதே போல எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். எந்த ஒரு லக்கணம் ராசிக்கும் பாருங்க, எட்டாம் இடம் வலுத்திருந்தால் அவர்களுக்கு உழைக்காமல் பணவரவு உண்டு. எதிர்பாராத திடீர் திருப்பு முனை, திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் எட்டாம் அதிபதி. அப்ப எட்டாம் அதிபதி புதன் எட்டாம் இடத்திலேயே ஆட்சியா இருந்து குரு பகவானுடைய சேர்க்கை பார்வை இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்ப உங்களுக்கு விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில பிறந்தவர்களுக்கு பிறப்பு காலத்துல ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார், எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறார். அல்லது புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், எட்டாம் இடத்துல குரு இருக்கிறார்னு வச்சுங்க. இந்த கிரகத்தினுடைய பார்வை சேர்க்கை பாருங்க உங்களுக்கு அபார பணவரவை கொடுக்கும். அதே போல குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், பதினோராம் இடத்துல புதன் இருக்கிறார். இது ஒரு சிறப்பான கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஜனவசியத்தை கொடுக்கும், நல்ல ஒரு தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசுகளை கொடுக்கும். வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. ஐந்தாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் பார்த்து கொள்வது இதுவும் பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில பிறந்தவர்களுக்கு பாருங்க எப்பொழுதும் குருவும் புதனும் பாருங்க உங்களுக்கு மிக்க நன்மையை கொடுக்கக்கூடியவர்கள். அதே போல ஏதாவது ஒரு கிரகம் இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு திசை நடத்தினாலும், ஐந்தாம் இடத்துல இருந்து திசை நடத்தினாலும், எட்டாம் இடத்துல இருந்து திசை நடத்தினாலும், பதினோராம் இடத்துல இருந்து திசை நடத்தினாலும் சரி, உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் அந்த தசாபுத்தி நடக்கும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் பணவரவுகளை கொடுக்கும். அப்ப முக்கியமா பணவரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் அப்படின்னா ரெண்டாம் இடமும் பதினோராம் இடம் தாங்க. இந்த ரெண்டாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் எந்த அளவுக்கு கிரகங்கள் பலமாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணப்புழக்கம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்க லக்னாதிபதி உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எந்த விதத்திலாவது இந்த குருவோடையோ புதனோடையோ சம்பந்தப்பட்டு ரெண்டாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ அல்லது எட்டாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில செழிப்பு, வளர்ச்சி, முன்னேற்றங்கிறது கட்டாயம் உண்டு. அப்ப இந்த லாபாதிபதி தனாதிபதியோட உங்க லக்னாதிபதி எந்த விதத்திலாவது பார்வை சேர்க்கை பெற்றிருந்தாலும் வாழ்க்கையில கட்டாயம் ஒரு உச்சத்தை நீங்கள் தொடுவதற்கான வாய்ப்புகளை கட்டாயமாக இந்த குரு புதன் கொடுப்பார்கள். அப்ப உங்க லக்னாதிபதி பலம் பெற்றிருப்பதும் அவசியமான ஒன்று. இப்ப லக்னாதிபதி எந்த விதத்திலாவது பலமற்று இருந்தால், அதாவது பலம் இழந்திருந்தால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய யோகம் இருந்தாலும் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாத ஒரு நிலையை தரும். அப்ப ராசிக்கு அதிபதி லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் மட்டுமே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகத்தை நம்ம அனுபவிக்க முடியும். அப்ப லக்னாதிபதியும் முக்கியமானவர். லக்னாதிபதி எந்த விதத்திலாவது எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, உங்க லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாலும், புதன் வீட்டில் இருந்தாலும், அல்லது பதினோராம் இடத்துல இருந்தாலும், அல்லது ஐந்தாம் இடத்துல இருந்தாலும், உங்க லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும், இந்த குரு புதன் பார்வை சேர்க்கை இருக்கும் பட்சத்துல வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்தை கட்டாயம் பிடிக்க முடியும்.
அப்ப விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு புதன் செவ்வாய் இவர்களுடைய பார்வை சேர்க்கை தான் உங்களை உச்சம் தொட வைக்கும். அதாவது நீங்கள் குடிசையில் பிறந்தாலும் நீங்கள் கோபுர உச்சியை பார்க்கணும் அப்படின்னா இந்த தனாதிபதிகள்னு சொல்லக்கூடிய குருவோ அல்லது லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனோ உங்க லக்னாதிபதியோட ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டிருந்தால் வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கிறது கட்டாயம் அனுபவிக்க முடியும். அப்ப விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த குரு புதன் சேர்க்கை பார்வை மிக்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னு உறுதியாக நம்பலாங்க விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில பிறந்தவர்கள். அப்ப விருச்சக லக்கணம் விருச்சக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த குரு புதன் எந்த விதத்திலாவது பாருங்க பலம் பெற்றிருந்தால் போதும், வாழ்க்கையில ஒரு உயர்ந்த ஸ்தானங்கிறது உங்களுக்கு கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா இரண்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்து எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பணவரவை கொடுப்பார்கள். அவர்களுடைய பார்வை சேர்க்கை முக்கியம். இந்த ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடத்தை தவிர மற்ற இடத்துல ரெண்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் பாருங்க உங்களுக்கு பணவரவுங்கிறது கட்டாயம் உண்டு. ஏன்னா பணவரவை சொல்லக்கூடிய முக்கியமான ஸ்தானங்கள்ல ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் உண்டுங்க. அப்ப இந்த இரண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் சேர்க்கை பார்வை தான் உங்களுக்கு பணப்புழக்கத்தை கொடுக்கும். வாழ்க்கையில தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். பொருளாதார விஷயத்துல முன்னேற்றம் அப்படின்னா லாபாதிபதி நமக்கு கட்டாயம் முக்கியமானவர். இந்த லாபாதிபதி நீங்க எந்த ஒரு காரியம் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் எந்த ஒரு உத்தியோகம் பார்த்தாலும் லாபம் இல்லைன்னா பாருங்க உங்களுக்கு அதுல ஒரு முன்னேற்றம் இருக்காது, அதுல ஒரு வளர்ச்சி இருக்காது. அப்ப லாபாதிபதியும் நமக்கு முக்கியமானவர். அப்ப உங்க லக்னாதிபதி உங்க ராசிக்கு அதிபதியோட லாபாதிபதியோ அல்லது தனாதிபதியோ ஐந்தாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ சம்பந்தப்பட்டால் கட்டாயம் வாழ்க்கையில வளர்ச்சி, வாழ்க்கையில முன்னேற்றங்கிறத பார்க்க முடியும். வாழ்க்கையில ஒருவர் அதிக பணவரவை பார்க்கணும் அப்படின்னா இந்த இரண்டாம் அதிபதியோ பதினோராம் அதிபதியோ தசாபுத்தி நடைமுறையில் இருக்கும் பொழுது நீங்கள் கட்டாயம் அளவற்ற பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். உங்க லக்னாதிபதியோ உங்க ராசிக்கு அதிபதியோ சம்பந்தப்பட்டால் அந்த பணம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.